திருமணத்திற்கு பிறகு கள்ளக்காதலில் ஈடுபட்ட மனைவியை காதலனுடனே அனுப்பி வைத்திருக்கிறார் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர். இதுகுறித்தான முழு விவரங்களை பார்க்கலாம் வரும் செய்தி தொகுப்பில். உத்தரப்பிரதேச மாநிலம் படாவுன் பகுதியை சேர்ந்த சுனில் என்பவருக்கும் குஷ்பு என்ற பெண்ணுக்கும் இடையே மே பதினேழாம் தேதி திருமணம் நடந்து முடிந்தது. திருமணம் நடந்தது முதல் ஒன்பது நாட்கள் வரை கணவருடன் வசித்து வந்த குஷ்பு தாய் வீட்டுக்கு சென்றார். இதையடுத்து மீண்டும் கணவன் வீட்டுக்கு வந்தவர் மாயமானார். பல்வேறு இடங்களில் மனைவியை தேடி பார்த்த சுனில் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் குஷ்பு அவரது மாஜி காதலுடன் ஓடி போனது தெரிய வந்தது. திருமணமாகி ஒரு மாதம் கூட நிறைவடையாத நிலையில் மனைவி வேறொருவருடன் ஓடிவிட்டால் போலீசில் புகார் அளித்தும் தனக்கு நீதி வேண்டும் என்றும் கோரிக்கை விடுப்பதுதான் வழக்கம். ஆனால் சுனில் எடுத்த முடிவு மிகவும் வித்தியாசமானது. என்னை விட்டு வேறொருவருடன் ஓடிப்போன மனைவி எங்கிருந்தாலும் வாழ்க, அவர்களை அப்படியே விட்டுவிடலாம் என கூறியிருக்கிறார். இதற்கு காரணம் என்ன என கேட்டதற்கு, குஷ்புவுடன் நைனிடால் பகுதிக்கு ஹனிமூன் போவதற்காக திட்டமிட்டதாகவும், ஒருவேளை அப்படி அழைத்து சென்றிருந்தால் தனக்கு முன்பாகவே குஷ்புவும் அவரது காதலனும் சேர்ந்து என்னை கொலை செய்திருப்பார்கள். இன்னொரு ராஜா ரகுவன்ஷியாக மாறுவதிலிருந்து நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன் என கூறியிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தொழிலதிபர் ராஜா ரகுவன்ஷி என்பவர் அவரது மனைவியின் சதி திட்டத்தால் கொலை செய்யப்பட்டது இந்தியாவையே அதிர வைத்தது. ராஜா ரகுவன்ஷிக்கும் சோனம் என்பவருக்கும் மே பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்து முடிந்தது. இதனையடுத்து புதுமண தம்பதியர் மேகாலயாவுக்கு தேனிலவுக்கு சென்றிருந்தார். அப்போது ராஜ் குஷ்வாகா என்பவர் ராஜா மற்றும் சோனம் ஆகியோரை தாக்கி நகையை பறிக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்பட்டது. இதில் சோனத்தை காப்பாற்றுவதற்கு ரகுவன்ஷி ஈடுபட்ட போது குஷ்வாகாவால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் சோனத்தின் முன்னாள் காதலன்தான் ராஜ் குஷ்வாகா என்பதும் கணவனை கொலை செய்வதற்கு காதலனை வைத்து திட்டம் தீட்டியதும் புலனானது. இந்நிலையில் மனைவி அவரது காதலனுடன் ஓடிப்போனதை கேள்விப்பட்ட சுனில், ராஜா ரகுவன்ஷி போல செத்துப்போவதற்கு பதிலாக இப்படியே இருந்து விடுகிறேன், இதுவே நிம்மதிதான், என் வாழ்க்கை அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டு விட்டதாக சந்தோஷத்துடன் கூறுகிறார் இந்த தியாகி சுனில்.